நடிகராக எம்ஜிஆரின் திரையுலக போராட்டம் மிக நீண்டது. அவரின் ஆரம்பகால படங்களில் எம் ஜி ராமச்சந்தர் என்றே அவரது பெயர் டைட்டிலில் வரும். மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, மர்மயோகி வெற்றிகளுக்கு பின் கூட அவருக்கு எதிர்காலம் பற்றிய சந்தேகங்கள் தொடர்ந்தது. அவர் மலைக்கள்ளன், குலைபகாவலி, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், மதுரை வீரன், மகாதேவி என்று தாண்டி நாடோடி மன்னனை அவரே இயக்கினார். நாடகத்தில் நடித்தபோது எம்ஜிஆர் கால் உடைந்தது. சரிதான், எம்ஜிஆர் சாப்டர் க்ளோஸ் என்றார்கள். மன்னாதி மன்னன், திருடாதே, பாசம், தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், பணத்தோட்டம், கொடுத்து வைத்தவள் என்று பல வெற்றி படங்களை கொடுத்து அவர் விஸ்வரூபம் எடுத்தார். அவர் நடித்த அந்த கால சரித்திர படங்களும் அதனைத் தொடர்ந்து வந்த படங்களும் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காதவை. எங்கள் வீட்டு பிள்ளை எந்த ஒரு ஹீரோ நடிகனும் பார்த்து ஏங்கும் படம். அன்பேவா நூறு தடவை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. பெற்றால்தான் பிள்ளையா படம் அவருடைய தனித்துவமான பாணியின் உச்சம் என்று கூட சொல்லலாம். மந்திரகுமாரி, மர்மயோகி, மகாதேவி, நாடோடி மன்னன், ராணி சம்யுக்தா, மன்னாதி மன்னன் போன்ற படங்களில் மட்டுமல்லாமல் பெற்றால்தான் பிள்ளையா வரை அவரின் வெண்கல குரலில் ஒலித்த வசனங்கள் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் டி நகர் வாணிமகாலில் ஒரு கூட்டம். மனோரமா தன் தாயாருடன் உள்ளே நுழைகிறார். எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தார். வெண்கல குரல், கணீர்னு மணி அடிச்சாப்ல எங்க அண்ணன் குரலுப்பா. அந்த குரல் குண்டடிப்பட்ட பிறகு காவல்காரன் படத்தில் பார்த்தேன் சுசிலா பார்த்தேன், இந்த ரெண்டு கண்ணால பார்த்தேன் என்று விகாரமாய் என் காதுல விழுந்தப்ப அப்படி அழுதேயா அப்படி அழுதேன் என்றார் மனோரமா. குண்டடிப்பட்ட பின் கூட ஒரு நடிகனுக்கு குரல் முக்கியம், அதை இழந்த பின் என்ன செய்ய போகிறார் பாவம் என்றவர்கள் வாய் அடைக்கும்படி அவருக்கு செல்வாக்கு மிகவும் அதிகமாகியது. வசூல் சக்கரவர்த்தி என்பது நிரந்தரமானது. சிவந்தமன் பிரமாதமான பரபரப்புடன் வெளியான நேரத்தில் சந்தேகமே இல்லாமல் வெளியான நம் நாடு பெரிய வெற்றி பெற்றது. பாடல் காட்சிகளில் அவர் அனுபவித்து நடித்தார். அதனால் முன்னர் டி எம் எஸ் பாடல்களில் அவர் எந்த அளவுக்கு தெரிந்தாரோ அதே மாதிரி தான் குண்டடிப்பட்ட பின்னும் கூட எஸ்பிபி பாடல்கள், ஜேசுதாஸ் பாடல்கள் அனைத்திலும் கடைசி வரை பாடல் காட்சிகளில் சோடை போனதே இல்லை என்பதை மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை செக் செய்து பார்த்து கொள்ளலாம். ஸ்டண்ட் காட்சிகளில் அவரிடம் இருந்த குயிக்னஸ், டான்ஸில் அவரிடம் இருந்த குயிக்னஸ் அலாதியானது. பாடல்களுக்கு அவர் வாயசைக்கும் அழகோ அழகு. மற்ற கதாபாத்திரங்கள் சொல்லும் முக்கிய விஷயங்களை மிக கவனமாக கேட்டுவிட்டு தலையை மெதுவாக ஆட்டுவார். ஐம்பது அறுபதுகளில் அவர் முகத்தில் இருந்த கலை அன்று மட்டுமல்ல, இனி எந்த நடிகனிடமும் எந்த காலத்திலும் காணவே முடியாது. இன்னொன்று, மாறு வேடம் போட்டுவிட்டால் எம்ஜிஆர் நடிப்பில் புது பரிமாணம் வந்துவிடும். கூடுவிட்டு கூடு வாய்வது போல ஆளே மாறிவிடுவார். மலைக்கள்ளன் படத்தில் வருகிற முசல்மான் பாய் வேஷம் துவங்கி எந்த படத்தில் வேண்டுமானாலும் எந்த நிபுணர் வேண்டுமானாலும் பரிசோதனை செய்து பார்த்து கொள்ளட்டும்.
போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே பாடல் காட்சி. எங்கள் தங்கம் படத்தில் மொட்டையாக ஐயர் வேடமிட்டு கதா காலட்சேபம் செய்யும் போது பார்க்க வேண்டும். எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த எந்த படத்தில் மாறுவேஷம் போட்டாலும் விசேஷ பரிமாணத்தை தொடுவதை காண முடியும். தனிப்பிறவி படத்தில் ஒரு காட்சியில் முருகன் வேடம் போட்டவர் பொருத்தமாயிருக்கும். காதல் வாகனம் படத்தில் ஆங்கிலோ இந்திய பெண் வேடம். அவர் இயேசுநாதராக நடிக்க ஒரு படம் பூஜை போடப்பட்டது. அப்போது அவர் இயேசு வேடத்தில் நடிக்க எடுக்கப்பட்ட ஸ்டில் இப்போது கூட பார்க்க கிடைக்கின்றன. சாந்த சொரூபியாக இயேசு போலவே தான் இருப்பார். விஜயபுரி வீரன் படத்தில் ஆனந்தன் அறிமுகமான போது கத்தி சண்டையில் எம்ஜிஆரின் வாரிசு என்றார்கள். ஆனந்தன் எம்ஜிஆரின் கால் தூசுக்கு பெறமாட்டார். ஜெய்சங்கர் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் என்று பெயர் பெற்ற போது எம்ஜிஆரிடமே ஜெய்சங்கர் தான் உங்கள் வாரிசா என்று கேட்கப்பட்டது. மூக்காமுத்து காண மயிலாட கண்டிருந்த வான்கோழியாக அப்படியே எம்ஜிஆர் ஃபார்முலாவில் நடித்து பார்த்தார். முத்து சிரிப்பு மட்டும் எம்ஜிஆர் மாதிரியே சிரிப்பார். ஆனால் அது இமிட்டேஷன். எம்ஜிஆர் சிரிப்பு பின்னால் சத்யராஜ் சிரித்து காட்டினார். சத்யராஜ் எம்ஜிஆர் வாணியை எல்லோருமே ரசிக்கும்படி செய்த ஒரே நடிகர். சத்யராஜ் எம் ஆர் ராதாவின் வக்கிரத்தையும் தன் வில்லன் நடிப்பில் வெளிப்படுத்திய அற்புத நடிகன். மூக்காமுத்து உங்கள் வாரிசா என்று கூட எம்ஜிஆரிடம் கேட்டிருக்கிறார்கள். எம்ஜிஆர் குடும்பத்திலிருந்தே எம்ஜி சுகுமார் நடிக்க வந்தார். சினிமாவில் சக்கரபாணி மகன் வரவு படாஃபட் ஜெயலட்சுமியின் காதலுக்கும் தற்கொலைக்கும் மட்டுமே காரணமானது. கடைசியில் எம்ஜிஆர் தன் ஐடியல் ஹீரோ பாணிக்கு சற்றும் பொருந்தாத பாக்யராஜை ஏன் தன் கலையுலக வாரிசாக அறிவித்தார் என்பதுதான் ஜீர்ணிக்க முடியாத அயனி. அதன் பிறகும் தான் நிகர் எம்ஜிஆர் விஜயகாந்த், சினிமாவுக்கே சம்மந்தமில்லாத சுதாகரன் கூட சின்ன எம்ஜிஆர். எம்ஜிஆர் சிரிப்பு பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ் வாணன் கேள்வி பதிலில், ஒரு குழந்தை முன் பல புகைப்படங்களை போட்டு பாருங்கள், அந்த குழந்தை எம்ஜிஆர் படத்தை தான் எடுக்கும், ஏனென்றால் எம்ஜிஆரிடம்தான் உண்மையான சிரிப்பு இருக்கிறது என்று சொல்லுவார். வயது முதிர்ந்த பின் சிவாஜி தொடங்கி சிவகுமார் வரை எல்லோரும் வேறு துணை பாத்திரங்களில் நடித்து விட்டார்கள். எம்ஜிஆர் கடைசி வரை கதாநாயகனாகவே நடித்தார். அதே போல வயதானவராக எம்ஜிஆர் மாறுவேஷம் தான் போட்டிருக்கிறாரே ஒழிய முதியவராக படங்களில் நடித்ததே இல்லை. எல்லா படங்களிலும் எம்ஜிஆர் இளம் வாலிபர் தான். பெண்ணுக்கு வலை வீசும் ஷோக்கு பேர் வழியாக எல்லா கதாநாயகர்களும் நடித்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் மட்டுமே ஸ்திரீலோகராக நடித்ததே இல்லை. குடி சிகரெட் விஷயங்களில் நடிக்கும்போது அவர் காட்டிய பிடிவாதமான கண்ணியம். அந்தமான் கைதி படத்தில் ஒரு காட்சியில் புகைப்பிடித்து கீழே போட்டுவிட்டு வீட்டுக்குள் நுழைவார். டே எம்ஜிஆர் பாடா என்று ஆச்சரியப்பட்டு ரசிகர்கள் அலர்வார்கள். ஆமாம், அலர்வார்கள். தமிழக மக்களை பொறுத்தவரை எம்ஜிஆர் ஒரு புனித புனிதர்.